அதாவது இந்த அடிபட்டதுக்கு பிறகு எனக்கு என்ன நடந்ததுன்றதை அவங்களே அவங்களோட இன்ஸ்டா ஸ்டோரியில ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட இந்த அடிப்பட்ட விஷயத்தை பற்றி நிறைய பேர் கன்சர்னாக கேட்டிருந்தீங்க, அதை நானே கிளாரிஃபை பண்ணணும்னு விரும்புகிறேன். உங்களோட ப்ரேயர்ஸ்க்காகவும் உங்களோட கன்சர்னுக்காகவும் ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நான் விழுந்தப்போ என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட எல்போ டிஸ்லோகேட் ஆயிடுச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த எல்போவே திரும்பவும் அதோட பிளேஸ்க்கு போயிடுச்சு. ஆனால் அந்த டைம் நான் அனுபவிச்ச பெயினை என்னால் வார்த்தையால் சொல்ல முடியாது. அது ரொம்ப அன்பேரபிளாக இருந்தது. போஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் என்ன ஜோடி டீம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தபோது எந்த ஃப்ராக்சரும் இல்லை, லிகமெண்ட் டேமேஜும் இல்லை, ஜஸ்ட் மசில் டேமேஜ் மட்டும் இருந்தது. அந்த எல்போ டிஸ்லோகேட் ஆகி வந்ததுனால டாக்டர்ஸ் என்ன ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. உங்களோட ப்ரேயர்ஸ்க்கும் கன்சர்னுக்கும் ரொம்ப பெரிய thanks அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மெசேஜ் மூலமா riya ruth அவங்க நல்லா இருக்கிறதா போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜோடி அவங்களோட பேங் ஆன் பர்ஃபார்மன்ஸோட நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ரியா ரூத்துக்கு ஃப்ராக்சர் ஆனதுனால டிஸ்குவாலிஃபிகேஷன்ல போய் முடிஞ்சு.